காலஞ்சென்ற முன்னாள் சபாநாயகர் எம்.எச் மொஹமடின் ஜனாசா கொழும்பு குப்பியாவத்தை முஸ்லிம் மையவாடியில் இன்று பிற்பகல் நல்லடக்கம் செய்யப்பட்டது.
காலஞ்சென்ற அல்ஹாஜ் எம்.எச் முகமதின் ஜனாசா இன்று முற்பகல் முதல் பொரளை பௌத்தலோகா மாவட்டத்தில் உள்ள வீட்டில் வைக்கப்பட்டிருந்தது. இறுதியஞ்சலி செலுத்துவதற்காக ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்ட அரசியல்வாதிகள் பலர் சென்றிருந்தனர்.
இந்த நாட்டில் செயலாற்றிய மிகவும் சிறந்த முஸ்லிம் மக்கள் தலைவராக எம்.எச் முகமதை நான் காண்கிறேன். அவர் நேர்மையாக செயற்பட்டார்.
තමන් භාර අමාත්‍යාංශ
தாம் பொறுப்பேற்ற அமைச்சுக்களை மாத்திரமல்ல, நாட்டின் தனித்துவத்தை உறுதிப்படுத்தவும் பயங்கரவாதத்துக்கு எதிராகவும் முஸ்லிம் மக்களின் உரிமைகளை பாதுகாக்கவும் இலங்கையை சூழ உள்ள முஸ்லிம் நாடுகளுடன் தொடர்புகளை பேணவும் அவர் ஆற்றிய சேவைகளை நினைவு கூர்ந்து நன்றி தெரிவிக்கிறோம்.
අද වුණත් අපි
நாம் அரேபியாவுக்கு செல்லும் போது எம்.எச் முகமதின் நாட்டு பிரஜையாகவே எம்மை அறிமுகப்படுத்துகின்றனர். அந்த அளவுக்கு அவர் பிரசித்தி பெற்ற முஸ்லிம் தலைவராவார்.
ත්‍රස්තවාදීන්ගෙන් අපේ රටට සිදුවෙන
பயங்கரவாதிகளால் நாட்டுக்கு ஏற்படும் பாதிப்பு தொடர்பில் ராஜீவ்காந்தியை சந்தித்து துணிச்சலாக விடயங்களை முன்வைத்தார். நாட்டிற்காக அளப்பரிய சேவையாற்றிய தலைவராவார்.
මුස්ලිම් කෙනෙකුට යන්න පුළුවන් ඉහළම තත්ත්වය තමයි
முஸ்லிம் ஒருவரால் வெல்லக்கூடிய அதியுச்ச பதவியான சபாநாயகர் பதவியை அவர் வகித்தார். அது மாத்திரமல்ல, சவால்கள் வந்தபோது தாம் சரியானதை செய்வதாகவும் கூறினார்.
මං හිතන්නේ
இலங்கைக்கும் உலகிற்கும் ஈடு செய்ய முடியாத இழப்பாகும். இலங்கை வரலாற்றை எடுத்துக்கொண்டால் புகழ்பூத்த சபாநாயகராக அவரை கூற முடியும்.
විශේෂයෙන් එතුමාගේ ප්‍රතිවාදියා හැටියට
அவரது எதிர்த்தரப்பு அரசியல்வாதியாக நான் நீண்ட காலமாக பொரளை தொகுதியில் எதிர்க்கட்சியிலிருந்து அரசியல் செய்தேன். எனினும் எமது நட்பில் எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை.
අද අපේ රටේ අපි අද
நான் இன்று ஏற்படுத்திக் கொண்டுள்ள தேசிய அரசாங்கத்துக்கான அடித்தளத்தை எம் மொஹமட் அமைத்துக் கொடுத்திருந்தார் என்பதை நான் கூற வேண்டும்.
මේ මුස්ලිම් පාර්ලිමේන්තු
முஸ்லிம் sinhala ஒற்றுமையோடாக இந்த நாட்டிற்காக எந்த அளவிற்கு சேவையாற்ற முடியும் என்பதையும் அவர் செய்து காண்பித்துள்ளார்.
எம்.எச் முகமதின் ஜனாசா இன்று பிற்பகல் நல்லடக்கம் செய்யப்பட்டது.